உம்ராவுக்காக யாத்திரிகளை அழைத்து சென்று ஹாஜிகள் மனதில் நன்மதிப்பை வென்ற UMMATH TRAVELS AND TOURS மாதம் மாதம் உம்ராவுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றன. நியாயமான கட்டணம். Ash-Sheikh Abdun Nafih Manari அவர்களின் நேரடி வழிகாட்டலில் உம்ராவை மிக பூரணமாக நிறைவேற்றுவதோடு இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இடங்களை தரிசிக்கும் வாய்ப்பு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அத்தனையும் முதல் தரம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உம்ரா பயணம் ஏப்ரல் ஒன்பது. பதிவுகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து இரண்டு மூன்று நான்கு இரண்டு மூன்று. இதோ தொடுவா வீதி வல்லம்பிட்டி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இடவசதிகள், வரவேற்பு மண்டபம், விஐபி ரூம் என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதியும் உண்டு. இன்றைய தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தாறு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஐம்பத்தைந்து அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தைந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஐம்பத்தைந்து. DREAM CENTER உங்கள் கனவை நனவாக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் முஹம்மது இஜ்லால். அல்லாஹ் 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 அல்லாஹ். அருட்கொடையே அருட்கொடையே அருளே திருக்கொடையே, ஆமீனமா அருளிய பெருங்கொடையே, அருட்கொடையே அருளே திருக்கொடையே, ஆமீனமா அருளிய பெருங்கொடையே. மஹமூதே மன்னவரே மருள் போக்கும் பேரொளிவே, வல்ல இறையவன் ரசனையிலே வந்த வடிவே பேரழகே, இந்த புவி எங்கும் உயர் மனம் பரவ வந்த அருட்கொடை நீங்கள் என்றோ. அருட்கொடையே அருளே திருக்கொடையே, ஆமீனமா அருளிய பெருங்கொடையே. யா நபி யா நபி யா நபி யா நபி. அருமை நபிகள் ஒளியாக கருவிலன்று ஜொலிக்கையிலே அருமருந்தாம் சம்சம் நீரை அன்னை அள்ளி இறைத்திடவே, அருகில் வர தண்ணீரும் தானாய் மேலெழுந்திடவே, இலகுவாக நீரெடுத்து இடத்தை விட்டு கண்டதுமே மேல் வந்த தண்ணீர் கீழ் நோக்கி செல்லும் காரணம் முழு காரணம் அருட்கண்மணி நீங்கள் என்றோ. அருட்கொடையே அருளே திருக்கொடையே ஆமினமா அருளிய பெருங்கொடையே. ரஹ்மத்துலில் ஆலமீன் ராஹத்துலில் ஆஷிகீன் சய்யிதுலில் முர்சலீன் ஷாஃபிஉலில் முத்னிபீன். இறையின் இல்லம் கஅபாவை யானை படை சூழ்ந்து வர அரிய தளம் அழியாமல் அகதோனும் காத்திடவே பட்சிகள் தன் அழகினிலே கற்கள் சுமந்து வீசிடவே அபுரஹாவின் படையெல்லாம் அடியோடு அழிந்தொழிந்த நிகழ்வு அவை அனைத்தும் நிறைவாய் வெற்றி அடைய காரணம் முழு காரணம் அருட்கண்மணி நீங்கள் என்றோ. அருட்கொடையே அருளே திருக்கொடையே ஆமினமா அருளிய பெருங்கொடையே. ரஹ்மத்துலில் ஆலமீன் ராஹத்துலில் ஆஷிகீன் சய்யிதுலில் முர்சலீன் ஷஃபிஉலில் முத்னிபீன். சாது குல ஹலிமாவும் சிறந்த அந்த சான்றோரும் சங்கை நபி தங்களையே சீராட்டி வளர்க்கையிலே அண்ணல் உங்கள் பொருட்டாலே அற்புதங்கள் பல கண்டார். சருகி நின்ற அவர் நிலைகள் சீராகி உயர்ந்ததுவே சந்தோஷச்சாரல் சட்டென்று மிளிர காரணம் முழு காரணம் அருட்கண்மணி நீங்கள் என்றோ. அருட்கொடையே அருளே திருக்கொடையே ஆமினமா அருளிய பெருங்கொடையே. அருட்கொடையே அருளே திருக்கொடையே ஆமினமா அருளிய பெருங்கொடையே. மஹமூதே மன்னவரே மருள் போக்கும் பேரொளிவே வல்ல இறையவன் ரசனையிலே வந்த வடிவே பேரழகே இந்த புவி எங்கும் உயர் மனம் பரவ வந்த அருட்கொடை நீங்கள் என்றோ. அருட்கொடையே அருளே திருக்கொடையே ஆமினம்மா அருளிய பெருங்கொடையே.
இதோ தொடுவா வீதி வல்லம்பெட்டி மதுரங்குழியில் மனதுக்கு இதமான ரம்மியமான இயற்கை சூழலில் பிரம்மாண்டமாக அமைந்திருக்கின்ற ட்ரீம் ஹாலில் உங்களது திருமண வைபவங்கள் மற்றும் ஏனைய வைபவங்களை நடத்தலாம். ஒரே நேரத்தில் ஏராளமானோர் கலந்து கொள்ளக்கூடிய வசதி, பிரம்மாண்டமான பார்க்கிங் வசதி, ஆண்கள் பெண்களுக்கான வெவ்வேறு இடவசதிகள், வரவேற்பு மண்டபம், விஐபி ரூம் என பல வசதிகளை கொண்டு நியாயமான கட்டணம், சிறந்த தனித்துவமிக்க சேவையினை வழங்குகின்றார்கள். வெட்டிங் கார் வசதி முன்றோ. இன்றைய தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் எழுபத்தாறு அறுநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தெட்டு ஐம்பத்தைந்து அல்லது பூஜ்ஜியம் எழுபத்தைந்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு ஐம்பத்தைந்து. ட்ரீம் சென்டர் உங்கள் கனவை நனவாக்கும். உம்ராவுக்காக யாத்திரிகளை அழைத்து சென்று ஹாஜிகள் மனதில் நன்மதிப்பை வென்ற உம்மத் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் மாதம் மாதம் உம்ராவுக்கு அழைத்து செல்ல அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றன. நியாயமான கட்டணம். அஷேக் அப்துல் நாஃபிஹ் மனாரி அவர்களின் நேரடி வழிகாட்டலில் உம்ராவை மிக பூரணமாக நிறைவேற்றுவதோடு இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவம் மிக்க இடங்களை தரிசிக்கும் வாய்ப்பு, உணவு, தங்குமிடம், போக்குவரத்து என அத்தனையும் முதல் தரம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த உம்ரா பயணம் ஏப்ரல் ஒன்பது. பதிவுகளுக்கு அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு ஏழு மூன்று ஐந்து இரண்டு மூன்று நான்கு இரண்டு மூன்று.